தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களாக இருக்கிற விஜய், Vikram, சூர்யாவுடைய வாரிசுகள் வந்து அடுத்தடுத்து சினிமாவுக்கு வர தொடங்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா விஜயோடைய மகன் சஞ்சய், அப்புறம் சூர்யாவுடைய மகள் Dhiya, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து டைரக்ஷனை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து எந்த வகையான டைரக்ஷனை சூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி போட்டியாக மாறுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். வாரிசு நடிகர்கள் என்னதான் வந்து வாரிசு நடிகர்கள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வாய்ப்பு ஈஸியாக கிடைச்சிட்டாலுமே கூட அவங்களோட திறமையினால் மட்டும்தான் அவங்க சஸ்டெயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். Vikram ஓட மகன் Dhruv vikram வந்து நடிப்பு துறையை சூஸ் பண்ணி பயங்கரமாக நடிச்சிட்டும் வராரு. அடுத்தடுத்த படங்களும் கமிட் ஆகிட்டு வராரு. அதே போலயே இங்கே விஜயோடைய மகன் Jason Sanjay பார்த்தோம்னா வந்து டைரக்ஷனை சூஸ் பண்ணி இப்போ டைரக்ஷனுக்கான வேலையிலையுமே வந்து அவர் இறங்கியிருக்காரு. இதுக்கு நடுவில் சூர்யாவுடைய மகள் Dhiya வந்து இப்போது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று எடுத்து அதை வந்து சர்வதேச அளவில் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரெகக்னேஷனையும் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ Surya ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வந்து சிவகுமார் கூட அவங்க வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. ஸோ சூர்யாவும் வந்து அவங்களோட தம்பியும் வந்து சினிமாவில் டாப் ஹீரோவும் வந்ததுக்கு அப்புறமாவும் கூட அவங்க ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருந்துட்டு வந்தாங்க. இதுக்கு நடுவில் ஜோதிகா வந்து பசங்களோட ஸ்டடீஸுக்காக மும்பையில் போய் வீடு வாங்கி அங்கே வந்து செட்டில் ஆனாங்க. ஸோ மேரேஜுக்கு அப்புறமா குழந்தைங்களை வந்து கவனிச்சுக்கிறதுல வந்து பிஸியாக இருந்த ஜோதிகா வந்து 2015 36 வயது நிலை படத்தில் நடித்ததன் மூலமாக சினிமாவில் மறுபடியும் கம்பேக் கொடுத்தாங்க. ஸோ தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்த படங்கள் நடித்ததோடு மட்டும் இல்லாமல் மலையாளத்துலேயும் ஹிந்திலையும் கூட அடுத்தடுத்த படங்கள் வந்து கமிட் ஆனாங்க. ஸோ அவங்க மும்பைக்கு போனதுனால அங்கேருந்து அவங்களால ஈஸியாகவும் ஒர்க் பண்ண முடிஞ்சது. ஆனால் இதுக்கு நடுவில் சூர்யாவை பார்த்தோம்னா சூர்யாவுடைய ஷூட்டிங் எல்லாமே ஹைதராபாத், சென்னை, தமிழ்நாட்டில் போகிறதுனால கங்குவா, கார்த்திக் சுப்ராஜோட அடுத்தடுத்த படங்கள் வந்து சவுத்தில் தான் நடக்குதுங்கிறதுனால இவர் வந்து சவுத்துலேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து சென்னை, தமிழ்நாட்டிலேயே இருக்கிறாரு. ஸோ இதை வந்து நெட்டிசன்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் மனக்கசப்பு வந்துருச்சு. ஸோ அவங்க அதனால தான் வந்து ஜோதிகா செப்பரேட்டாக மும்பையில் போய் செட்டில் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்ஸை வந்து கிளப்பி விட ஆரம்பித்தாங்க. ஆனால் இது பியூர் வதந்தி தான். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்கவுங்க ப்ரொஃபஷனில் ஸ்ட்ராங் ஆனதுனாலையும் பிஸி ஆனதுனாலையும் தான் வந்து அவங்கவுங்க ஒர்க்கை பார்க்கறதுனால செப்பரேட்டாக இருக்காங்களே தவிர மனக்கசப்புனால அவங்க வந்து செப்பரேட்டாக இல்லை. அதே போல் பசங்களோட ஸ்டடீஸ்க்காக தான் அவங்க மும்பை போயிருக்கிறதாகவும் சூர்யாவே ஏற்கனவே விளக்கமும் கொடுத்துருந்தாரு. ஸோ இவங்க வந்து இவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே கூட இவங்க மகள் Dhiya வந்து ரீசெண்டாக Leading light அப்படிங்கிற ஒரு குறும்படத்தை வந்து டாக்குமெண்ட்ரியை வந்து ஃபாரினுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அது வந்து பெஸ்ட்டு கதை அப்புறம் திரைக்கதைக்கான அவார்டையும் வின் பண்ணியிருக்கு. ஸோ Leading light அப்படிங்கிற படம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இருட்டிலே இருக்கிற பெண்கள் தன் குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு மறுபடியும் அவங்க எப்படி இருட்டிலே இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியான ஒரு டாக்குமெண்ட்ரி தான் Leading light documentary. ஸோ அதை வந்து எடுத்ததுக்காக பெஸ்ட் டைரக்டர் அப்புறம் பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளேக்கான 2 அவார்டை வந்து தியாவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை வந்து தன்னுடைய சோஷியல் மீடியாவில் சூர்யா வந்து ரொம்பவே வந்து பெருமையாக வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ சூர்யா ஷேர் பண்ணதுனால நடிகர் மாதவன், அதுக்கப்புறம் ராதிகா சரத்குமார், அப்புறம் சத்யராஜுடைய மகள் Divya சத்யராஜன்ட்டு பல தமிழ் பிரபலங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துட்டு தியாவுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது சூர்யா ஜோதிகாவுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ குழந்தைய வந்து நீங்கள் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, ஸோ ரொம்பவே பெருமைப்பட்டுக்கலாம் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பல பிரபலங்கள் வந்து சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் அப்புறம் தியாவுக்கும் விஷ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா விஜயோடைய மகன் ஜேசன் சஞ்சய் வந்து ஃபாரினில் வந்து டைரக்ஷனாக முறைப்படி படிச்சுட்டு டைரக்ஷன் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து லைக்கா ப்ரொடக்ஷனில் லீடிங் ஃபீச்சர்ஸ் ஃபிலிம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கான கேஸ்டிங் அப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான வேலைகளை வந்து அவர் தொடங்கியிருக்காரு. ஸோ படிக்கும்போதே பார்த்தோம்னா ஜங்ஷன், புல் த ட்ரிகர் மாதிரி 2 ஷார்ட் ஃபிலிமை வந்து ஜேசன் சஞ்சய் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அதோட மேக்கிங் பார்த்தோம்னா வந்து ஹாலிவுட் படங்களுடைய மேக்கிங் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் படித்தது அங்கே அப்படிங்கிறதுனால அவருடைய மேக்கிங்கே வந்து அந்த ஸ்டைலில் தான் இருக்குது. பட் இங்கே அப்படியே Dhiya கிட்ட வந்தோம் அப்படின்னா Dhiya வந்து ஃபுல்லாக இந்தியாவிலே இருந்ததுனால தமிழ் கல்ச்சர், இந்திய கல்ச்சர் எல்லாம் வந்து பார்த்து வளர்ந்ததுனால அவங்களுக்கு இங்கே இருக்கிற ப்ராப்ளம்ஸ் என்னங்கிறது ரொம்பவே நல்லாவே தெரியும். ஸோ அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரியான கதைகளை தான் வந்து Dhiya வந்து சூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்க எடுத்த இந்த Leading லைட்டோடைய கதையுமே வந்து அந்த வகையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Dhiya வந்து எழுதி வச்சுட்டு ஃப்யூச்சர் ஃபிலிமாக எடுத்தால் தன் அம்மாவை வச்சு தான் முதல் படம் எடுப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறதா சூர்யா ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு. ஸோ தியாவுடைய படங்கள் எல்லாம் பார்த்தோம்னா வந்து கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிமாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. இங்கே வந்து ஜேசன் சஞ்சய் வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆகிற படங்களில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவார் அப்படின்னு தோணுது. ஸோ ரெண்டு பேருமே வந்து டைரக்ஷனை சூஸ் பண்ணி வந்திருந்தாலுமே கூட ரெண்டு பேருமே வெவ்வேறு விதமான ஃபிலிம் மேக்கிங்ஸை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. என்னதான் நடிகர்களுடைய மகன் மகளாக இருக்கிறதுனால வாய்ப்பு கிடைச்சிட்டாலுமே அதை வந்து தக்க வச்சுக்கிறதும் அதை தொடர்ந்து பயணிக்கிறதும் அவங்க கிட்ட இருக்கிற திறமையினால மட்டும்தான். ஸோ எல்லா நடிகர்களுடைய மகன்களும் நடிகர்களாக மட்டுமே வராமல் இவங்க ரெண்டு பேருமே இயக்கத்தை வந்து சூஸ் பண்ணிக்கிறது, டைரக்ஷனை சூஸ் பண்ணியிருக்கிறது ரொம்பவே பாராட்டுக்குரிய விஷயம்தான். ஸோ இவங்க வந்து தமிழ் சினிமாவோட ப்ராமிசிங் டேரக்டர்ஸாக வராங்களா அப்படிங்கிறத ஃபியூச்சரில் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.